Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். ஆமீன். உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. என் பிள்ளைகளோட வாழ்க்கையில் இருக்க இருளை வெளிச்சமாக மாற்றுவேன், கோணலான காரியத்தை செவ்வையாக மாற்றுவேன்னு வாக்கு கொடுக்கிறார். உங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதி இருளாக இருக்குது. உங்கள் குடும்பத்துக்குள்ளே, உங்கள் பிஸ்னஸில், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில், ஊழியத்தில் ஒரு பகுதி ரொம்ப வெளிச்சமாக இருக்குது, ஒரு பகுதியில் இருள் காணப்படுது. என்ன பண்ணுறதுனே தெரியல, இருட்டில் தடவிட்டு நிற்கிறத போல இருக்கிறது. இந்த காரியம்தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இந்த தேவைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளெல்லாம் இப்படி இருக்காங்க, என் கணவர் இப்படி இருக்காரு, என் மனைவி இப்படி இருக்காங்க, என்னுடைய குடும்பம் இப்படி இருக்குது, நான் என்னதான் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த இருளான காரியத்தை கர்த்தர் வெளிச்சமாக மாற்றுவார். இப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்க இருளை மாற்றி கர்த்தர் வாக்கு கொடுத்துட்டார்ல, நீங்கள் சொல்லணும், ஆண்டவரே இதுதான் என்னோட வாழ்க்கையில் தடுமாற்றமாக இருக்குது, இருளாக இருக்குது, அதை வெளிச்சமாக மாற்றுங்க, இந்த கோணலான காரியத்தை செவ்வையாக மாற்றுங்கன்னு ஜெபிச்சு பாருங்க. கட்டாய மாற்றம் வரும். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுடைய இருளை வெளிச்சமாக்குவேன், கோணலை செவ்வையாக்குவேன்னு வாக்கு கொடுத்துருக்கிறீங்களேப்பா, அதன்படியே இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையில காணப்படுகிற இருளான காரியங்கள் மறைந்து வெளிச்சம் உண்டாகட்டும். கோணலான காரியத்தை செவ்வையாக்கி மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.